தங்கி சீமானை கைது செய்ய முழக்கத்தை முன்வைத்து நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறோம் அவன் சொல்கிற அவன் வயிறு வளர்க்கிற ஈழத்தை சொல்லியே வயிறு வளர்த்தவன் அந்த சீமான் இரண்டாயிரத்தி சந்தித்து வந்த பிறகுதான் இந்த திராவிட திருட்டுக் கொடுத்ததைப் பற்றி தெரிந்து கொண்டேன் என்று முந்தாணியில் பேசியவன் அதற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னால் என்ன பேசுகிறான் தலைவர் பிரபாகரனை நான் பார்த்தேன் தந்தை பெரியாரை அண்ணாவை தமிழ்நாட்டுடைய போராட்டத்தை பார்த்து தொலைதூரத்தில் வளர்ந்தோம் என்று பிரபாகரன் கூறினார் என்று ஒரு நேற்று பேசினான் இதெல்லாம் அவனை அம்பலப்படுத்தி நிறைய ரீல்ஸ் யூடியூப்ல இருக்கு ஈழ விடுதலை போராட்டம் என்பது தமிழ் தேசிய தமிழ்நாட்டில் உள்ள மக்களினுடைய ஆதரவு பெற்று தமிழ விடுதலை போராட்டத்திற்காக தமிழ்நாடு அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருந்த காலம் ஈழ விடுதலைக்கு பின்புலமாக தமிழ்நாடு இருந்த நேரம் இங்க இருக்கிற அத்துணை இயக்கங்களும் ஈழ விடுதலைக்கு ஆதரவாக நின்று செயல்பட்டன சிறைப்பட்டு இருக்கிறோம் என்ன செய்யவில்லை கைது செய்யப்பட்டிருக்கிறோம் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைதாக இருக்கிறோம் தேச துரோக சட்டத்தில கைதாக இருக்கிறோம் கைதுகள் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு நாடு தமிழ்நாடு ஆனால் வெறும் எட்டு நிமிடம் பத்து நிமிடம் கூட பார்க்காத ஒரு ஒரு சங்கி தமிழ தேசிய தலைவரை மொத்தமாக முப்படை நடத்திய ஒரு தமிழில தேசிய அரசாங்கத்தை நடத்திய ஒரு தலைவரை ஒரு மிலிட்ரி ஹோட்டல் ஓனர் ரேஞ்சுக்கு என்ன பண்ணிட்டான் மக்கள் பேசுறான் அப்போ இன்றைக்கு இந்த சீமானுடைய பேச்சை கேட்டு ஈழ விடுதலைக்கு அன்றிலிருந்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் செயல்பட்டவர்கள் கஜயன் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு பேட்டியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் தயவு செய்து சங்கி சீமானே அவர் சொல்கிறார் சீமானே நீ பிரபாகரின் பிள்ளைகள் நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் சொல்றதை முதல்ல நிறுத்து யார் சொல்றா எண்பத்தி நாலில் இருந்து தமிழீழ விடுதலை புள்ளிகளிலே இணைந்து விடுதலை புலிகளோடு இணைந்து பிரபாகரனோடு இணைந்து அந்த போராட்டத்தை நடத்தி அந்த போர்க்களத்தில் இருந்த ஒரு போராட்டம் இன்னைக்கு ஈழ விடுதலைக்கு ஆதரவாக கூட நீங்கள் இருக்க வேண்டியதில்லை இன்றைக்கு விடுதலை புலிகள் அமைப்புக்கு தடை இருக்கிறது ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தடையை நீட்டித்துக் கொண்டே போகிறான் விடுதலை புலிகள் கருத்தில் இல்லை அவர்கள் ஆயுதத்தை மயிலும் மௌனித்து விட்டோம் என்று சொல்கிறார்கள் ஈழ விடுதலை போராட்டம் இன்றைக்கு அது வேறு ஒரு வடிவம் எடுத்திருக்கிறது மீண்டும் தொடங்கிய நிலையிலிருந்து தொடங்க வேண்டிய தேவை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது விடுதலை புலிகளுக்கு தடை செய்ய வேண்டிய தேவை என்ன ஒவ்வொரு ஒரு முறையும் விடுதலை புலிகளை தடை செய்கிறோம் என்று இந்திய ஒன்றிய பாஜக அரசு மட்டுமல்ல யாருந்தாலும் தடை பண்ணிட்டே போறோம் என்ன காரணம் சொல்கிறான் என்று சொன்னால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தடை இந்த முறை என்ன தடை தெரியுமா இந்த சங்கி பேசணும் ஒரு கூடத்துல பிரபாகரணின் பிள்ளைகள் அப்படின்னு வந்து போல அந்த மாதிரி என்ன போதே வாயிலிருந்து பள்ளிகளில் ராஜீவ் காந்தியை நாங்கள் இந்த மண்ணில கொன்று புதைத்தோம் கொன்று புதைத்தோம் பேசுறான் விடுதலை புலிகளுடைய தலைவரிடம் அதை கேட்கும் போது கூட என்ன சொல்கிறார்கள் அது ஒரு துன்பியல் சம்பவம் எங்களுக்கு அதுக்கு தொடர்புல இருந்தா அவன் என்ன பேசுறான் ராஜிவாந்தியை நாங்கள் தான் கொன்று புதைத்தோம் உண்மையிலே இது ஈழ விடுதலைக்கு ஈழப் போராட்டத்திற்கு ஈழத்தை தேசிய விடுதலைக்கு ஆதரவா ஈழத்தமிழ் மக்களுக்கு ஆதரவான கருத்தாக இல்லை அதாவது வயிறு பிழைப்பதற்காக வயிறு பிழைப்பதற்காக எங்கெல்லாம் ஈழத்தமிழர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறாரோ அவர்கள் டமிருந்து காசு வாங்கி வயிறு வளர்த்துக் கொண்டு இருக்கிறான் அவன் கேட்குறான் அவன் கூட தமிழ்நாடு அரசு ஆயிரம் ரூபாய் மாணவிகளுக்கு தருது உரிமை தொகைன்னு கொடுக்குது தவப்புதல் திட்டத்தில் கொடுக்குது மாணவர் கேட்டாரா நாங்கள் கேட்டோமா ஆயிரம் ரூபாய் நாங்கள் கேட்டோம் ஆயிரம் ரூபான்னு கேட்கறோம் நீ கட்சி சொல்ல தொடங்கி நாங்கள் கேட்டோமா நீ நான் தமிழர் கட்சி தொடங்குறா நான் கேட்டானா நீ வேலை விடுதலை போராடு தொடங்கு நான் நாங்கள் கேட்டோமா ஆனா நீ கேட்ட என்ன கேட்ட ஒரு கூட்டத்தில் ஒவ்வொரு உறுப்பினரும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் போட்டு வச்சிங்கன்னா பேங்க்ல ஒவ்வொருத்தர் ஆயிரம் ஆயிரம் போட்டிங்கன்னா வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ஆகும் இப்படி இப்படி பன்னெண்டாயிரத்துக்கு கணக்கு பண்ணால் லட்சக்கணக்கில் வந்து திரள் நிதி கொடுக்கலாம்னு சொல்லி திரல் நிதி வாங்கி வயிறு வளர்த்து யார் கேட்ட நீ கேட்ட ஆயிரம் ரூபாய் கூட நீ கேட்ட அப்போ ஈழ விடுதலை போராட்டத்தை காட்டி வயிறு வளர்க்கிற ஒரு பிழைப்புவாள் அது மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் போற இடத்துல எல்லாம் என்ன பேசுறது பெண்களை வைத்துக்கொண்டு பெண்களை மிக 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 ஆபாசமாக இழிவாக இழிவாகி பேசினாரு இழிவாக கொச்சையாக பேசுவது பெண்கள் பின்னால நிக்கிறாங்க நான் உசரும்ப நான் மசுரும்ப உனக்கு என்னடா சொல்லி அவங்க கட்சி பெண்களை வச்சுக்கிட்டு அவங்களே பேசுறேன்

ரெண்டு ஆம்பளைங்களுக்கு நடுவில் ஒரு பெண் படுத்திருக்கிறார் வேற நீங்களே முடி பண்ணிக்கங்க யாரும் கேள்வி ரெண்டு ஆண்களுக்கு நடுவில் ஒரு பெண் படுத்திருக்கிறார் இது பேச்சா இதெல்லாம் நாங்கள் திரும்பி சொல்றது நான் கூசுது இப்படி ஒருத்தர் பேசிட்டு போனா மற்ற இந்த கட்சிக்காரன் வேடிக்கை பார்க்கறான் இதை என்ன பண்றது ஆனால் நாங்கள் சொல்றது நாங்கள் எல்லாம் பெண்களுக்கு பாதிக்கு பாதி ஐம்பது சதவீத சீட்டு கொடுக்குற நான் தான் நீ கொடுப்பியா அப்படின்னு கேட்க நீ கூட சீதாலட்சுமின்னு ஒரு ஒரு தங்கை இல்லை ஒரு தோழி ஈரோடு கிழக்கில் மனு தாக்கல் செஞ்சுட்டு அவங்க பேசுகிறாங்க நான் தமிழர் தவிர ஐம்பதுக்கு ஐம்பது யாரும் கொடுக்க முடியுமா நீ ஐம்பதுக்கு ஐம்பது கொடுக்குற கதை எங்களுக்கு தெரியும் அதை நான் ராஜவேல் நாகராஜன் சொல்லிட்டான் பெண் வேட்பாளர்லாம் நிறுத்துறது எதுக்குன்னா பெண் வேட்பாளர் பிரபலம் இல்லாத வேட்பாளர் தான் எவனும் ஓட்டு போட மாட்டான் அப்ப ஓட்டு வாங்காம இருக்கிறதுக்கு பெண் வேட்பாளர் பேரம் பேசுறது எல்லாத்துலயுமே பேரம் பேசி சீமானுக்கு நான் தான் காசு வாங்கி கொடுத்தேன் ஒருத்தன் சொல்லிட்டான் இங்கெல்லாம் உனக்கு ஓட்டுக்கு யாருக்கு ஓட்டு வேணும்னு முடிவு பண்றானோ அந்த இடத்துல பெண் வேட்பாளர் நிறுத்த வேண்டியது இதுதான் அவன் லட்சணம் முழுக்க முழுக்க ஒரு பிழைப்புவாதி என்ன பேசுறது மாவூசியை பத்தி பேசுறது மாவூசியா பெரியாரா மாவூசியை விட பெரியா பெரியாரா பேச மாவசி தூத்துக்குடியிலாக மிகப்பெரிய அளவில் அந்த போராட்டத்தை எடுத்து நடத்தும் போது தந்தை பெரியார் எழுதுறார் மாவூசி போராட்ட களத்திலே இருக்கும் போது நான் சிறு பையனாக சிறு இளைஞனாக ஓடி ஆடி விளையாடி கொண்டிருந்தேன் யாரு பெரியார் அந்த பெரியார வாகுசி என்ன எழுதுற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல நாகப்பட்டினத்துல பெரியாருடைய படத்தை திறந்து வைத்துவிட்டு இந்த பெரியார் சமூக நீதிக்காக இடஒதுக்கீட்டுக்காக பெண் விடுதலைக்காக பெண்களுடைய உரிமைக்காக போராடி வருபவர் இவருடைய படத்தை யார் வாகுசி சொன்னதுரா முட்டாள் சீமான் இந்த பெரியாருடைய படத்தை காலையும் மதியமும் மாலையும் மூணு நாளே இந்த போட்டோ வச்சு கும்பிடுங்கன்னு யார் சொன்னா வவுசி சொல்லிருக்க வவுசி கப்பல் வாங்கி கப்பல் விடும் பெரியார் பத்து நிமிஷம் கொடுத்தோரா பெரியார் கையில வந்து நீஞ்சாரா எல்லாம் பேசுறாங்கல்ல வவுசி எழுதுற பெரியார் வவுசி அந்த கப்பல் வாங்குவதற்காக தன்னுடைய சொந்த பணம் ஐயாயிரம் தன்னுடைய வெங்காயம் மண்டியிலிருந்து தன்னுடைய மண்டியிலிருந்து ஐயாயிரம் அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கிற மொத்த கடைக்காரர்களிடமிருந்து தொகை வசூல் செய்து அந்த காலத்திலேயே இந்த கப்பல் விடுவதற்கு முப்பதாயிரம் ரூபாயை கொடுத்தவர் தந்தை பெரியார் இவனுக்கு தெரியுமா அடுத்து காமராஜர் பெரியவரா பெரியார் பெரியவரா காமராஜர் எழுதுறார்யா தந்தை பெரியார் எண்பத்தி ஆறு வயதிலும் தன்னுடைய உடல் நோவை பார்க்காமல் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வருகிறாரே தந்தை பெரியார் இந்த சமூக சீர்திருத்தங்கள் ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்குவதற்காக எண்பத்தி வயதிலும் தளராது உழைத்து பொதுப்பொன்று செய்து வரும் அவரது மனப்பாங்கை யார் காமராஜ் அவரது மனப்பாங்கை நமது இளைஞர்கள் படிப்படையாக கொள்ள வேண்டும் யாருடைய எண்பத்தி ஆறு வயதிலும் தள்ளாது உழைக்கின்ற தந்தை பெரியாதது மனப்பாங்கை இளைஞர்கள் படிப்படையாக கொள்ள வேண்டும் பெரியார் பெருசா காமராஜ் பெருசா யாற்று போட்டி போடுறது யாரை பார்த்து கேட்கிற உடனே அடுத்த சொல்லுது சொல்றது ஆணைமுத்து பெரியார் பெரியவரா இந்த சோழர் திராவிட கழக தோழர் வந்திருக்காங்க ஆணைமுத்து நூற்றாண்டு நடக்கிறதா முண்டாம் ஆணைமத்து அவர் பேர் என்ன தெரியுமா இங்கதான் தாம்பரத்தில் வாழ்ந்தார் பெரியார் பெருந்தந்த ஆணைமுத்து ஆணைமுத்து கூட பெரியார் பெரியவரா ஆணைமுத்துவே பெரியாருடைய பணிகளை தொடர்வதற்காக செஞ்சவர் தானா அவருடைய பெயரே பெரியார் பெருந்தொண்டர் ஆணைமுத்து அப்போ இருந்தாலும் எதிரா இவர் இவர் பெருசா அவர் பெருசா அவர் பெருசா இவர் பெருசா பாவனார் பாவனாரை விட பெரிய பெரியவரா பாவனாரை விட பெரிய பெரியவரா பாவானருக்கு மொழி ஞாயிறு மொழி ஞாயிறு தேவனைய பாவானர் அப்படின்னு தான் எழுதி நம்ம பார்த்துருக்குறோம் ஆனால் உண்மை என்ன தெரியுமா பாவானருக்கு கொடுத்த பட்டம் தந்தை பெரியார் கொடுத்தது அது திராவிட மொழி நூல் ஞாயிறு தேவனைய பாவானர் இந்த திராவிடம் கட் பண்றான் இந்த திராவிட மொழி நூல் ஞாயிறு தேவனைய பாவாளர் சொல்லியிருக்காரு தெரியுமா தமிழகத்தீரே தமிழகத்தீரே மொழி வரலாறு மொழிவது கேள்வின் தமிழகத்தீரே தமிழகத்தீரே மொழி வரலாறு மொழிவது கேள்வின் பிராமணியமனும் பெருங்கேடு நஞ்சு நாவலம் முழுதும் நலஞ்செய பரவி பைந்தமிழ் திராவிட பழங்குடி மக்கள் பைந்தமிழ் திராவிட பழங்குடி மக்கள் கேரளா முண்டாம் பைந்தமிழ் திராவிட பழங்குடி மக்கள் நைந்தமை தடுக்க நான் மருத்துவராய் மூன்று பேர் தோன்றினார்கள் நான் மருத்துவராய் வள்ளுவர் மறைமலை வன்மர பெரியார் தெல்லிய மூவர் தென்னகத்தே தோன்றினர் யார் சொல்றது தேவனைய பாவான சொன்னது தமிழர் ஒற்றுமை தடுத்து தமிழனுள் விழுந்து பெரியார் பெயரை கெடுப்பார் பெரியார் தம்மால் தீதுரன் தீதுரன் அவர்க்கே என்ன சொல்றாரு இதெல்லாம் சொல்லிட்டு ஒண்ணும் தெரியாம பெரியார் பெயரை நீ கெடுக்கிற பத்தியா அது பெரியாருக்கு கேடு இல்ல உனக்குத்தான் கேடு யாருக்கு கேடு உனக்குத்தான் கேடு நீ தொட்டு பெரியார நீ பெரியாரை தொட்டுட்ட நீ என்ன இருக்குது எல்லா இடங்களிலும் எல்லாரும் பேசுறான் இன்னைக்கு நான் வந்து பேண்ட் ஷர்ட்டை போடணும் தான் நினச்சேன் போராட்டம் நடத்துறோமா ஒரு பேண்ட் ஷர்ட்டு போட்டு ஜம்மு வரலாம் அப்படி யோசனை பண்ணேன் சரி வேட்டி எடுத்து கட்டணும் இந்த வேட்டி எடுத்து கட்டும் போது எங்க வீட்டம்மா தோழர் கேட்டாங்க என்னங்க சகப்பு சட்டிக்கு வந்து நீலக்கரை வேட்டி கட்டுறீங்களே அப்படின்னு கேட்டாங்க சிவப்பு கரை வேட்டிலாம் இருக்க கட்டின்னு போங்க நாங்கள் இல்லைம்மா இந்த வேட்டி தான்மா இன்னைக்கு கட்டணும் இந்த வேட்டியில் அப்படி என்ன இருக்கு அப்படின்னு கேட்டால் இந்த வேட்டி ரேஷன் கடையில் கொடுத்த வேட்டி மூணு வேலைக்கு முன்னாக தமிழக அரசு ரேஷன் கடையில் பொங்கலுக்கு ஆள் கொடுத்த வேட்டி தாங்க இது எதுக்காக சொல்றேன்னா இந்த வேட்டியில ஒரு சீல் குத்தி இருக்குதுங்க தமிழக அரசு இலவச இணைப்பாக கொடுத்த வேட்டின்னு சீல் குத்தி சீல் குத்தி கொடுக்குறாங்க எதுக்குன்னா அந்த வேட்டியை கொண்டாந்து கடையில தான் விற்றுக்கூடாதுன்றதுக்காக ஏன் அதை சொல்றேன்னா நம்ம நிறைய விளக்கம் கொடுத்து பாட்டு பாடி கவிதை படிச்சு புத்தகம் போட்டு என்னெல்லாம் பேசினாலும் இந்த காலத்தில் இளைஞர்கள் இந்த பிள்ளைங்களுக்கு என்ன வரல அவன் ரெண்டு நிமிஷத்தில் சொல்கிறான் மாமான்றான் சும்மா வள வளன்னு பேசாத ஒரு ரீல்ஸ் மாதிரி போட்டு விடணுன்றான் இது என்ன பண்ணான் தெரியுமா அந்த வேட்டியை போட்டுட்டு ஒருத்தம் ஃபேஸ்புக்கில் போடுறான் ஏண்டா சீல் போட்ட வேட்டியை கொடுத்துட்டியா நீ கட்டுவியா யாரா ஸ்டாலினை பார்த்து கேட்குறான் நீ கட்டுவியா உன் பிள்ளை கட்டுமா ஏண்டா கோச்சு போட்டால் சீல் போயிட போகுது அவனுக்கு அந்த அறிவு கூட இல்லை யாருக்கு எந்த அறிவு இல்லை ஏண்டா சீல் போட்டு வேட்டி கொடுக்குறிய ஸ்டாலின் நீ கட்டுவியா ஏண்டா ஸ்டாலினுக்கு எதுக்குடா அரிசி கார்டு மு க ஸ்டாலின் அரிசி கார்டா வச்சிருப்பாரு சொன்னாங்க அரிசி கார்டு இருக்கிறவங்களுக்கு தாண்டா வேட்டி முடம் அரிசி கார்டு வச்சிருக்கவங்களுக்கு வேட்டி அந்த வேட்டியில சீல் குத்திக்குது யாரும் வந்து கடையில வித்துற கூடாதுன்றதுக்காக நல்ல வேட்டி தோச்சு போட்டா கதவு கைத்தறியில பண்ணது காட்டன் வெட்டி நல்லா தாண்டும் அவன் என்ன எழுதுகிறான் இன்னொருத்தன் எழுதுகிறான் இந்த வேட்டியை இட்லி துணி இந்த வேட்டியை என்ன பண்ணுவார்கள் குழந்தை பிறந்த குழந்தைய துணின்னு வரைக்கும் அந்த ரேஷன் புடவ ரேஷன் வேட்டியில் இருந்து யூஸ் பண்ணுவாங்க சிரிக்கிறாங்க ப பண்ணுவாங்க ஆமாடா நல்லது தானே ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும் பஞ்சு மாதிரி இருக்கும் ரேஷன் வேட்டி கடையில் போய் வாங்க வேணாம் அப்போது இந்த வேட்டி இப்படி அதாவது ஒரு வேட்டிங்க

ஏமாற்றி எதுலதான் கிடைக்கும் பாக்குறார் ஏதாவது ஒன்றை எடுத்து விட்டு பொய்யை சொல்லி இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களை இளைஞருடைய மனதிலே நஞ்சை விதைக்கிற அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார் அதுக்கு என்ன பண்ணணும் அவனுடைய மொழியிலே நம்ம பதில் சொல்ல வேண்டிய தேவை வந்துச்சு அவன் என்ன இந்த இளைஞன் அவன் பேசுறான் இன்னைக்கு கூட தமிழக முதலமைச்சர் நேற்று பேசியிருக்காரு ஒரு கூடத்தில் இந்த ஆரிய ஆர்எஸ்எஸ் ரவி

அப்போ நீ பேசு இன்னொருத்த சொல்றா பேசுவது என்பது அவன் வாய தொடர்ந்தாலும் யாருக்கும் மரியாதை கிடையாது யாருக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் நான் எல்லாம் மதுரையில இருந்து வந்தவன் வெற்றி கொண்டாம பேச்சு நான் கேட்டுக்கிறேன் தீபுரி ஆரம்பம் பேசும்போது இப்படி உட்காந்து கேட்டுக்கிறேன் நான் தீபுரி ஆரம்பம் பேச எங்களுக்கும் தீபுரி ஆரம்பம் எல்லாம் பேச தெரியும் அது கட்சியில் இருக்கிற ரெண்டாம் தரம் மூன்றாம் தரம் ஆளுங்க ஆனா ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேசுறான் ஒரு கட்சி தலைவனை பார்த்து நம்ம டூ கே கட்சி பிடிச்ச விஜய்லாம் எல்லாம் இருக்கிறான்ல அவனை பார்த்து டே நீ இந்த பக்கம் இல்ல அந்த பக்கம் இல்ல நடுவுல இருந்தா லாரி ஏறி உன அடிச்சிடும் இப்படி ஒரு கட்சியினுடைய தலைவன் இன்னொரு கட்சியினுடைய தலைவனை பார்த்து பேசுறது அவனை காலில் கிடைக்கிற செருப்பு எடுத்து காட்டுறது இஷ்டத்துக்கு பேசு ஆனால் என்ன சொல்றது அவனுடைய அடிவரடி கூட்டத்தை போய் இந்த கேள்வியை கேட்டா அந்த கூட்டம் என்ன தெரியுமா சொல்லும் அண்ணன் அதையெல்லாம் பேசவில்லை அண்ணன் கருத்தியலாக பேசுகிறார் இந்த இந்த சாட்டை அண்ணன் கருத்தியலாக பேசுகிறார் எங்களை அண்ணன் பேசுறவங்க அப்போ யாரு ஏமாத்துற அந்த கூட்டம் நாங்கள் நிகழ்ச்சி நடத்துறோம் பத்திரிகையாளருக்கு செய்தி அனுப்புறோம் ரெண்டு தொலைக்காட்சியில இருந்து வந்து செய்தி போடுறாங்க அவங்க போயிட்டாங்க இப்போ அந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சோன்னா நாங்கள் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம் சீமான் மேல இப்படி இருக்குல்ல இப்போ இதை வந்து ஒரு செய்தி ஊடக செய்தி ஆட்டணுமா ஆனால் சீமான் பேட்டி கொடுக்குறான் மொத்த பேர் வந்து நின்றுக்க வேண்டியது அவன் என்ன கேட்குது அந்த ஏதாவது ஒரு ஒரு கேள்வி கேட்குறான் ஊடகத்தில் இருந்து ஊடக வேளாளர் என்று சொல்லி சொல்கிறவர்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்க அவன்கிட்ட ஏமா நீ அப்படி பேசுனிய அதுக்கு என்ன பதில் சொல்லு எதுவும் கேட்கறது இல்லை அப்ப இதை இவனை வளர்ப்பதற்கு ஒரு கூட்டம் பாஜக கைகூலி ரெண்டு பேர் போறாங்க ஒருத்தர் இவன் வந்தான் வந்தான் இவன் நடிக்கிறான் சினிமால எல்லாம் நடிக்கிறான் இவனுக்கு நடிப்பு படமும் ஒண்ணு ஓடல அதனால எப்படி நடிக்க வந்தான் படம் ஓடல நடிப்பும் வரல அதனால இவன் தமிழை வளர்க்கிறான்னு சொல்லி வந்துகிறான் இவன் பேர் சீமா நாங்களும் இவன் தமிழை வளர்க்கறதுக்கு நாங்களும் உதவி பண்றோம் அதனால நீங்க உங்க அப்பா வச்சிருந்த நாம் தமிழர் கட்சி பேர நீங்க வந்து இந்த சீமானுக்கு கொடுங்க ஐயா சிவந்தி சொல்லி போய் கேட்ட அந்த ரெண்டு பேர் யாருன்னா சோகம் குருமூர்த்தியும் இவன் கட்சிக்கு பேர் வாங்கி கொடுத்தவன் யாரோ சோமன் குருமூர்த்தியும் அவன் சொன்னது இவனுக்கு நடிப்பு வரல இவனுக்கு பழப்பு ஒன்றும் தெரியல எப்படி நம்ம தோணும் சின்ன பார்க்கிறாரு இருபத்தி ஆறு ஆண்டுகளில் தமிழ் நாட்காட்டி வெளியிட்டு இருக்கிறோம் ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து ஏதாவது ஒன்று பின்பலும் எதுவுமே இல்லை சினிமாவில் நடிப்பு வரல பழப்பு இல்லை அதனால தமிழை வளர்க்கணும்னு நினைக்கிறான் எப்படி பழப்பு இல்லை அதனால தமிழை வளர்க்கணும்னு நினைக்கிறான் நாங்களும் அதை ஏற்றுக்கிறோம் அதனால அவங்க கட்சி பேர கொடுன்னு வாங்கி கொடுப்பேன் ஒரு கூரா இருக்கிற ஆர் ஒரு மூளையா இருக்கிற அவன் குருமூர்த்தி சோமு சேர்ந்து ஒரு கட்சி பேர் வாங்கிட்டான் இவன் பெரிய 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 பேசுறான இன்னைக்கு எழுதுறோம் தமிழ் எழுதுறீங்கல்ல தமிழ் பெரியார் சாடினார் ஆமா யார் சாடினார் யார் நான் கூட தான் சாடுவேன் என்ன இருந்துச்சு இந்த தமிழ்ல ஒரு சங்க இலக்கியத்துக்கு பிறகு தமிழ் மாணவர்கள் வந்து சங்க இலக்கிய காலத்துக்கு பிறகு தமிழ்ல இருந்தது என்ன எல்லாம் கோஷ்டி தான் இதுதான் இருந்ததை பெரியார் கேட்டார் என்ன இருக்குது என்ன இருக்கு இந்த மொழியில அறிவியல் இருக்கா பெரியார் கேட்டார் அறிவியல் இருக்கா தோல் உங்களுக்கு தெரியுமா மனவை முஸ்தபா மனவை முஸ்தபாலாம் நம்ம மறந்துட்டோம் மனவை முஸ்தபா இருந்த போது இயற்கை போது புரட்சிகர இளைஞர் முன்னணி அவருடைய வீட்டிற்கு சென்று அவருக்கு மலர் வலையை வைத்து மரியாதை செலுத்தினோம் ஏன் தெரியுமா இந்த மனவை முஸ்தபான்றவர் மட்டும் இன்னைக்கு இல்லைன்னா நீ நம்ம யாருமே என்ன பண்ணிருக்க முடியாது அறிவியல் கலைச்சொற்கள் எதுவுமே தெரியாது கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இருந்து அறிவியல் கலை சொற்களை உருவாக்கியவர் மனவை முஸ்தபா மனவை முஸ்தபாவுடைய பெரியார் படம் இருந்தது ஒரு தோழர் ஒரு நாள் போய் அவர் வீட்டுக்கு போய் என்னங்க நீங்க பெரியார் படத்தை மாட்டியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னு அவர் சொன்னார் நானும் பெரியாரை கவனிச்சுக்கிட்டே வந்தேன் இந்த தமிழ்ல என்னடா இருக்குதுன்னு பெரியார் கேட்டாருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து வச்சிருக்கிறோமே

கொம்பு போடுவோம் கொம்பு நீ எங்க போய் கம்ப்யூட்டர்ல போய் எங்க போய் கொம்பு எங்க கொண்டு போய் தேடி கொண்டு போய் ஒட்ட வைக்க முடியுமா அதனால தான் ரெண்டு துணி நக போட்டு கொணக்கால் போட்டா எழுத்து சீர்த்து துணி கொண்டு வந்தவர் தந்தை பெரியார் அதனால தான் தமிழ் கடனில நீங்க எளிமையா இன்றைக்கு தமிழை எடுத்து செல்ல முடிகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியார் நீ பெரியார் பெரியார் எதுக்குறதா என் வேலை சொல்றிய அடிக்காதரா தமிழ் எழுதாதா உருளா எப்படி எப்படி பண்ண நம்ம இது நடந்த தோழர்கள பெரியார் கொண்டு வந்தான்னு சொல்லல பெரியார் கொண்டு வந்த ஏற்று சீதத்தை நீ செய்யாத அப்படி செஞ்சா யார் தெரியுமா இந்த பார்ப்பன சோ இந்த ஏற்று சீதத்தை எம்ஜிஆர் நடைமுறைப்படுத்தி வந்த பிறகு எல்லாம் பள்ளிக்கூடத்துல ஏற்று சீதத்தை வந்துருச்சு எல்லா பத்திரிகைகளும் அதுக்கேற்ற மாதிரி மாறிடுச்சு ஷோ மட்டும் மாறலைங்க துப்ளக் மட்டுமே பழைய முறையில் வந்தது ஏன்னு சொன்னா பெரியார் கொண்டு வந்த சீர்திருத்தம் நான் ஏத்துக்க மாட்டேன்னு சோ கொஞ்ச நாள் சோவையும் ஆரவைத்தும் எப்படி தெரியுமா அந்த பழைய பாண்டு சிஸ்டம் எல்லாம் காலாவதியாகி போச்சு துப்புளைக்கு நீ அடிக்கணும்னால இந்த எழுத்து சீர்திருத்த முறையில தான் நீ பிரிண்ட் பண்ணுன்ற முறை வந்துருச்சு வேற வழி இல்லாம அவனே என்ன பண்ணா வேற வழி இல்லை எங்களுக்கு நாங்க எதுக்கு மாறணும் மாறணும் அப்படி மாத்தின நாடு நாடு அப்ப பெரியார் சொன்னால் தமிழ்நாடு விடுதலையின் குறியீடு ஆரிய எதிராக ஆரிய பார்ப்பனையத்தை சுத்தரித்த சூரியன் அப்படிப்பட்ட தந்தை பெரியாரை இழிவுபடுத்திய சங்கி சீமானை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் தமிழ்நாடு முழுக்க அந்த சீமான் நீலு முன்னூறுக்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது நாங்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு பல்லாவரம் காவல் நிலையம் நாம் அனைவரும் சென்று நாம் நம்முடைய அமைப்பின் சார்பாக நம்முடைய தோழர்கள் அவன் மீது அந்த புகாரை பதிவு செய்வோம் என்று கூறி தமிழ்நாடு அரசே தந்தை பெரியாரை இழிவுபடுத்திய

ஆன்மையால மக்கள் பெரிய வேலை செய்ய வேண்டியது மக்கள் போட்டு ஆகாது மருந்துகள் இருந்து கொடுத்த ஆகாது கிடைக்கணும் மேஜர் ஆப்ரேஷன் பண்ணாதான் நம்ம சுற்றி ஒரு பொறுப்படி ஆகும்